அனைவருக்கும் வணக்கம். இந்த செடி பார்த்தீங்கன்னாக்க ஜாதி மல்லி செடி. இந்த செடி வந்து பாப்பா இருக்கும் போது தான் இந்த கன்று வாங்கினோம். இந்த கன்றை வாங்கி பாப்பா தான் வச்சா. பாப்பா வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை மேலே வரத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி கூட இதை நான் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், இது வந்து பாப்பா வச்ச செடி. அப்போல்லாம் வந்து மேலே வரவே இல்லை, இப்போ தான் வந்து மேலே வந்திருக்கு. ஆனால் இதில் இவ்வளோ பூ பூக்குது. இதை வந்து பாப்பா வந்து நேரில் வைக்க முடியாத கொலகார நாய்ங்க பண்ணிட்டானுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து எவ்வளோ பெருசு வளர்ந்துருந்தது, அவ்வளோ பூ பூத்துதுங்க. என்னவோ தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த செடி நல்லா மேலே மாடிக்கு வந்த ஒரு செடி அப்படியே திடீர்னு பார்த்தீங்கன்னாக்க காஞ்சி போயிடுச்சு. காஞ்சி அப்படியே ரொம்ப வெறும் காஞ்சி போய் குச்சி குச்சி குச்சா இதே போல தாங்க நின்னுது. இந்த செடி பார்த்தீங்கன்னாக்க திடீர்னு வந்து காஞ்சி போயிடுச்சு. ஏன் காஞ்சது என்னன்னு எனக்கே தெரியல. ரொம்ப நான் வருத்தப்பட்டேன். அட கடவுளே, நல்லா மேலே வந்துச்சுட்டு இருந்ததேச்சு, இப்படி இந்த மாதிரி காஞ்சி இந்த மாதிரி மேலாரா நிற்கிதேச்சே, குச்சி குச்சாக நிற்கிதேச்சே. நல்ல செடி வந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு முழம் அளவுக்கு கூட பூ இருக்கும். அவ்வளோ பூ பூத்து குலுங்கிட்டு இருந்த ஒரு செடி இந்த மாதிரி ஆயிடுச்சே, என்ன காரணம்னே தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தமாகவும் இருந்ததுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த செடி இனிமேல் அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து இது வேறு செடி தான் வாங்கி வைக்கணும், இது போனது போனது தான் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு இருந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 2-3 இடத்துட்ட அந்த செடி வந்து தழைஞ்சி வந்தது. அதன் பிறகு தான் எனக்கு வந்து ஒரு மன நிம்மதியே கிடச்சிது. பரவாயில்ல, இந்த செடி வந்து திரும்பவும் தழைஞ்சி வருது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து இது நல்லா மேலேயே தழைஞ்சி வந்துருச்சு. இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, கண்டிப்பாக ஸ்ரீமதிக்காக நான் திரும்பவும் பிறந்து வரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க எனக்கு தோணுது. இந்த செடி எப்படி மீண்டும் ஸ்ரீமதிக்காக பிறந்து வந்திருக்கோ அதே போலங்க கண்டிப்பாக சொல்கிறேங்க, பாப்பாவை வந்து எத்தனையோ பேர் அவங்கவுங்க வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கிட்டாங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் srimathi பிறப்பா அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. ஸ்ரீமதிக்காகவே மீண்டும் இந்த செடி தழைஞ்சி வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படியே ரொம்ப காஞ்சி போய் வெறும் இந்த மாதிரி குச்சி குச்சியாக தாங்க நின்னுது. மேலே மாடியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயரம் தழைஞ்சி வந்திருந்தது. இந்த பக்கம்லாம் நீங்கள் இந்த பக்கம் அப்படியே உட்காந்து நம்ம வீடியோ போடக்குள்ள கூட அவ்வளோ பெருசு இருந்தது. இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக தழைஞ்சி வந்துக்கிட்டு இருக்குது.
இது வந்து எங்கள் வீட்டு எலுமிச்சை மரங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மரம் தான், ஆனால் தோப்பு மாதிரி எவ்வளோ பெருசு இருக்கும். எங்கள் ஊரில் இருக்கிறவங்க கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஒரு மரம் தான் ஆனால் இவ்வளோ பெருசு இருக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய காய் காய்க்கும். அதுவும் காய் வந்து பார்த்திங்கன்னா எந்த நாளிலையுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது மாடிக்கு மேலே தான் வளர்ந்துருந்தது. மாடியில் நின்றுக்கிட்டே பறிக்கலாம். அப்படி தான் அந்த எலுமிச்சை மரம் நல்லா பெருசாக இருந்ததுங்க. பெரிய தோப்பு மாதிரி இருந்தது. இந்த மரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய தோப்பாக இருந்துக்கிட்டு இருந்த இந்த மரம் திடீர்னு பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக ஏன் காஞ்சிது, எப்படி காஞ்சிதுன்னே தெரியாதுங்க. 3 கிளை பார்த்திங்கன்னா திடீர்னு காஞ்சி போயிடுச்சு. காஞ்சி அப்படியே முள்ளு முள்ளாக நின்றுக்கிட்டு இருந்தது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த 3 கிளையும் வெட்டி விட்டோம். இது குறுக்குமோ குறுக்காதோ, இதுதான் நல்லா காஞ்சி போயிடுச்சு, குறுக்குமோ குறுக்காதோ அப்படின்னு பயத்தோடே இருந்துக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் பார்த்திங்கன்னா நல்லா குறுத்துக்குச்சு. இது அத்தனையும் நம்ம பாப்பாவோட சக்தி தான் இதெல்லாம் செய்யுது அப்படின்னு தாங்க எனக்கு தோணுது. அதாவது அந்த ஜாதி மல்லி செடியுங்க கண்டிப்பாக வந்து இது குறுக்கவே குறுக்காது, இவ்வளோ காஞ்சி போயிடுச்சு, மெல்லாராட்டம் நிற்கிதே, காஞ்சி போயிடுச்சு, குறுக்கவே குறுக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவும் கண்டிப்பாக நான் ஸ்ரீமதிக்காக மீண்டும் பிறப்பேன் அப்படின்ற மாதிரி தான் என் மனசுக்கு தோணுச்சு. குறுத்துக்குச்சு, நல்லா தழைஞ்சி வந்துருச்சு. இந்த எலுமிச்சை மரத்தையும் அப்படி தான் நினச்சேங்க. நல்லா தோப்பாட்டம் இருந்த இந்த மரம் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 கிளையும் காஞ்சி போயிடுச்சு. இனிமே வந்து இது குறுக்கவே குறுக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தோடு தான் அந்த கிளையெல்லாம் வெட்டணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக குறுத்துக்குச்சு. இது அத்தனையும் பாப்பாவோட அந்த செயல்தாங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, பாப்பாவை எவன் என்ன பண்ணணும்னோ அவனுங்களுக்கு கண்டிப்பாக srimathi தக்க தண்டனை கொடுப்பா. அவனுங்களை யாரையும் சும்மா விட மாட்டா. அவனுங்க குடும்பத்தை வந்து அழிச்சே தீருவா. அவனுங்களுக்கான தண்டனையை கொடுத்தே தீருவாங்க. பாப்பா srimathi இதெல்லாம் கண்டிப்பாக செய்வாங்க. தொடர்ந்து பயணிச்சுட்டே இருப்போம். justiceforsrimathi. இந்த மரங்கள்லாம் எப்படி காஞ்சி போனாலும் திரும்ப தழைஞ்சி வருதோ, திரும்ப ஸ்ரீமதிக்காக நான் பிறந்து வருவேன் அப்படின்னு சொல்லி பிறந்து வருதோ, அதே போல் பாப்பா srimathi எத்தனையோ பேர் அவளுக்காக கண்ணீர் விடுறாங்க. justiceforsrimathi இன்னமும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பாப்பா srimathi பிறந்து வருவாங்க.